மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதங்கிறது ஒரு பிரகாசமான ஒரு மாதம். மகர ராசிக்காரங்க எங்கே மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னா, உண்மையிலேயே உங்கள் கூட இருக்க அத்தனை பேரையும் முழு மனதோடு அவர்கள் நீங்களாக எண்ணி நீங்கள் செய்யணும். மற்றவர்களுடைய சுமையை தன்னுடைய சுமையாக சுமக்க நீங்கள் பிறந்தவர்கள் என்று நினைச்சுக்கிட்டு வாழ்கிறதான் பெரிய தப்பு. மகர ராசிக்காரங்க 99% மகர ராசி அன்பர்கள் உறுதியாக தனக்கு கஷ்டப்படுத்துகிற நபராக இருந்தாலும் சரி, தன்னை காயப்படுத்துகிற நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கஷ்டப்பட்டு வந்து திரும்ப கேட்டால் உதவி செஞ்சிருவீங்க. இந்த குணம் உங்களுக்கே உரியது. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைவே தியாகம் செய்கின்ற என்னுடைய அருமையான ஒரு சகோதர சகோதரிகளான மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கப்படும். உங்களுடைய அப்பா வழி சொத்து, அப்பாவுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு. ஃபஸ்ட் மேரேஜ் காத்திருப்பவர்களுக்கு ஃபஸ்ட்டு திருமணம், இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான பாக்கியம் உண்டு. காதல் திருமணம் என்றாலே மகர ராசி கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஜாதகத்தை நல்லா செக் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். ஏன்னா காதலில் மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி கொடுத்து எப்படி லைட்டு நல்ல ஒரு பிரகாசமான லைட்டை போட்டு நல்லா ஜோஜோன்னு ஜொலிக்கிற மாதிரி வச்சுட்டு டப்புன்னு ஆஃப் பண்ணால் எப்படி இருட்டு இருக்குமோ அதே மாதிரி தான் சில மகர ராசி என்பவர்களுக்கு காதலில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க வச்சு லாக் பண்ணிடுறாங்க. இதில் நீங்கள் கவனமாக இருந்துட்டால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு, பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, தொழிலில் லாபங்கள் உண்டு, பதவி உயர்வு உறுதியாக உண்டு. அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு உறுதியாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் மகர ராசி என்பவர்கள் உணரப்போகிறார்கள். 1ஆம் தேதி பிறந்தவங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த கார்த்திகை மாதம்ங்கிறது எனக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய குடும்பத்தில் உள்ள என்னுடைய உறவுகளுக்காக, அந்த உறவும் என்னுடைய கணவனாக இருக்கணும் அல்லது என்னுடைய மனைவியாக இருக்கணும், என்னுடைய குழந்தையாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கையில் நான் செயல்பட போகிறேன் என்பதை உலகெங்கும் இருக்கும் என் அருமை Bhakthi Info நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை என்றாலே தீப ஒளிகள் பிரகாசமாக அனைத்து வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய சூரிய பகவான் தன்னுடைய வலிமையை இழந்து, துலாம் ராசியில் வலிமையை இழந்து மீண்டும் உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் விருச்சிக ராசிக்குள்ளே நுழைவார்.
விருச்சக ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆல்ரெடி கார்த்திகை மாதத்தில் இந்த வருஷத்தில் சூரியனுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அவருடன் ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி, அதாவது விருச்சக ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி மற்றும் 8ஆம் இடத்ததிபதியான புதனும் இந்த மாதம் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, சனி பகவான் எப்பொழுதுமே இப்போ ஏற்கனவே மீன ராசியில் தான் இருக்கார். வக்ர நிலையில் சனி பகவான் வந்து மீன ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், குரு பகவான் அதிசாரமாக இந்த மாதத்தில் கரெக்டாக கடக ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். கேது பகவானோ எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களான கிரகங்களின் அமைப்பை வைத்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், முயற்சியில் என்னென்ன வெற்றிகள் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுகின்ற ஒரு பொக்கிஷமான வார்த்தை ஒலிக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் தீபம் ஏற்றுவோம், தன்னுடைய அலுவலகத்தில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா இந்த வார்த்தையை கேட்காத நபர்கள் யாராக இருப்பீங்களா? கேட்குற அத்தனை அன்பு உள்ளங்களும் அன்பு நேயர்களும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த ரெண்டு மந்திரங்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகமாக உலகெங்கும் ஒரு ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்க போகிறது. இந்த ஒரு மாதம் ஒலிக்கிற மந்திரங்கள் தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக ஒரு பின்பமாக உருவாகிறது. ஆகவே நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவரும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய மேலான கருத்துக்களான நீங்கள் என்ன கமெண்ட்ஸ்னாலும் கொடுங்க, ஆனால் கட்டாயமாக சுவாமியே சரணமையப்பா, ஆறுபடை முருகா என உங்களுடைய கருத்துக்களை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போவோம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதங்கிறது ஒரு பிரகாசமான ஒரு மாதம். என்னடா வாழ்க்கை தொலைச்சிட்டோமே, எங்கேயோ தவறு பண்ணிட்டோமோ, எங்கே மிஸ்டேக் பண்ணோன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேங்க, மகர ராசிக்காரங்க எங்கே மிஸ்டேக் பண்ணுவீங்கன்னா உண்மையிலேயே உங்கள் கூட இருக்க அத்தனை பேரையும் முழு மனதோடு அவர்கள் நீங்களாக எண்ணி நீங்கள் செயல்படுறீங்க. எப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் யோசிக்க ஆரம்பிப்பீங்களோ அப்போ தான் வெற்றி பெற முடியும். நீங்கள் செய்கிற தவறில் முதல் தவறு மற்றவர்களுடைய சுமையை தன்னுடைய சுமையாக சுமக்க நீங்கள் பிறந்தவர்கள் என்று நினைச்சுக்கிட்டு வாழ்கிறது தான் பெரிய தவறு. அவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்தி உங்களை அழுத்தம் கொடுத்து கும்மாங்குத்து குத்துற மாதிரி குத்தி எடுத்துட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே நல்லா வாழ்ந்துட்டு திரும்பியும் வந்து உங்களோட உதவி கேட்டால் நீங்கள் அதாவது செய்ய மாட்டேன்னு சொல்லுவீங்களா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு மகர ராசிக்காரங்க 99% மகர ராசி அன்பர்கள் உறுதியாக தனக்கு கஷ்டப்படுத்துகிற நபராக இருந்தாலும் சரி, தன்னை காயப்படுத்துகிற நபர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கஷ்டப்பட்டு வந்து திரும்ப கேட்டால் உதவி செஞ்சிருவீங்க. இந்த குணம் உங்களுக்கே உரியது. ஆனால் செஞ்ச பிறகு நினைப்பீங்க, வெளியே சொல்ல மாட்டீங்க, மனசுக்குள்ள நினைப்பீங்க, நம்மளை இப்படி கஷ்டப்படுத்துனாங்களே, நம்ம செஞ்சிட்டோமே, மறுபடியும் செய்கிறோமே ஏன் அப்படின்னா விடுடா பார்த்துக்கலாம், விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்கள் உள்மனசு சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு அன்பான பண்பான தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைவே தியாகம் செய்கின்ற என்னுடைய அருமையான ஒரு சகோதர சகோதரிகளான மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய லாபஸ்தானத்தில் லாபஸ்தான அதிபதி செவ்வாயே அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய கிரகமைப்பு ரீதியாக 9ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய அப்பா வழி சொத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அப்பா வழி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது கோர்ட்டில் இருக்குது, இல்லை பங்காளி சண்டைகள் நடந்துக்கிருக்கு, இதுக்கு ஒரு பெரிய டிப்ரெஷனாகவே போகுது, நானும் விட்டு கொடுத்துட்டேன், 10 வீடு நாங்கள், அதுக்கப்புறம் 5 வீடு நாங்கள், அப்புறம் ஒரு வீடு நாங்கள், வச்சுக்கோயா நல்லா இருந்தால் போதும் எதையா குடியா அப்படின்னு விட்டு கொடுத்துட்டேன். கடைசியில் ஏமாளிங்கிற பட்டத்தை நம்ம கொடுக்குறாங்களேங்கிற வருத்தம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கவலைப்படுறீங்கன்னா, இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக வலிமை அதிகமாக இருந்தால் இந்த கிரகங்கள் அதனை செயல்படுத்தி முடிச்சு கொடுக்கும் என்பது உண்மை. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா, அது இந்த கோச்சார கிரகங்களே நிர்ணயம் செய்கின்றன. அந்த செயல்பாடுகளை முழுமையாக உங்களுக்கு இந்த மாதத்தில் கிரகங்கள் செஞ்சு கொடுக்கும். உங்களுடைய அப்பா வழி சொத்து, அப்பாவுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றம் உண்டு. அதே போல் உங்கள் அப்பாவுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய கருத்து டாமினேஷன் நடந்தாலும் அந்த கருத்து டாமினேஷன் உடைக்கப்பட்டு உங்களுடைய உண்மை தன்மையை உங்களுடைய அப்பா புரிஞ்சுக்குவாங்க. அதே போல் இந்த வட்டம் இன்னொரு விஷயம், சிறப்பான விஷயம் நடக்க போகுது. மகராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு. ஃபஸ்ட் மேரேஜ் காத்திருப்பவர்களுக்கு ஃபஸ்ட்டு திருமணம், இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான பாக்கியம் உண்டு. காதல் திருமணத்தில் வெற்றி உண்டா? நான் இதை பொதுவாகவே சொல்லுவேன்.
காதல் திருமணம் என்றாலே மகர ராசி கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஜாதகத்தை நல்லா செக் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். ஏன்னா காதலில் மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி கொடுத்து எப்படி லைட்டு நல்ல ஒரு பிரகாசமான லைட்டை போட்டு நல்லா ஜோஜோன்னு ஜொலிக்கிற மாதிரி வச்சுட்டு டப்புன்னு ஆஃப் பண்ணால் எப்படி இருட்டு இருக்குமோ அதே மாதிரி தான் சில மகர ராசி என்பவர்களுக்கு காதலில் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க வச்சு லாக் பண்ணிடுறாங்க. அப்போ கவனமாக இருக்கணும். இதில் நீங்கள் கவனமாக இருந்துட்டால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு, பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டு, தொழிலில் லாபங்கள் உண்டு, பதவி உயர்வு உறுதியாக உண்டு. அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு உறுதியாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் மகர ராசி என்பவர்கள் உணரப்போகிறார்கள். ஐயா, நான் அரசாங்க டெண்டர் எடுத்து பண்ணியிருக்கேன், அரசாங்க டெண்டர் எடுத்து பண்ணியிருக்கேன், எனக்கு லாபம் வருமா அப்படின்னு மகர ராசி என்பவர்களை யார் எதிர்பார்த்தாலும் உறுதியாக உங்களுக்கான லாபம் உறுதியாக கிடைக்கும். நல்ல டெண்டர் எடுப்பீங்க, அந்த டெண்டரை நல்லபடியாக முடிப்பீங்க, அதன் மூலமாக லாபத்தை பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதத்தில் நம்மளுடைய மகர ராசிக்காரங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எழுதி வச்சுக்கோங்க. 1ஆம் தேதி பிறந்தவங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த கார்த்திகை மாதம்ங்கிறது எனக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய குடும்பத்தில் உள்ள என்னுடைய உறவுகளுக்காக, அந்த உறவும் என்னுடைய கணவனாக இருக்கணும் அல்லது என்னுடைய மனைவியாக இருக்கணும், என்னுடைய குழந்தையாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற ஒரே கொள்கையில் நான் செயல்பட போகிறேன் என்பதை தாரக மந்திரமாக தினமும் காலையில் எழுதி எழுதி நீங்கள் செய்ய ஆரம்பித்தா இந்த மாதம் முழுதும் நீங்கள் செய்யும் பொழுது இந்த வருடம் முடிந்தும் அடுத்த வருடமும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. இந்த மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் வழிபாடை பின்பற்றுங்கள். வாழ்க்கையில் ஏற்றம் உண்டு, மாற்றம் உண்டு. இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி வீசட்டும். அன்பு நேயர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்த அத்தனை விஷயங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள், நல்ல விதமான செயல்பாடுகள், கவனமான விஷயங்கள், வழிபாடுகள் என்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் கரெக்டாக 20-30% ஒரு சேஞ்சஸ். அதாவது சாப்பிடவே வசதி இல்லாமல் என்ன பண்ணே தெரியாமல் முழிச்சுக்கிறவங்களுக்கு ஒரு டீயும் பண்ணும் கிடச்சா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சம் தம் கட்டி போயிடலாம் அங்கே அப்படிம்பாங்களே, அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு பூஸ்ட். இதை தாண்டி உங்களுக்குள்ள 1000 கேள்வி இருக்கலாம், 1000 விஷயங்களில் நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எப்படி பண்ணலாமா, இவனை நம்பலாமா, அவனை நம்பலாமா, நம்மளை எப்படி நம்ம புதுப்பிச்சுக்கிறது, நம்மளை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய அலுவலகத்தில் உள்ள பெண்கள் தான் ஃபோனை எடுப்பாங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்த பிறகு என்னுடைய நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் மாற்றத்துக்குரிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.